குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்தும் தில்லியில் இன்று குடும்பத்தாருடன் தீபாவளி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. முன்னாள் குடியரசுத் தலைவரை குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அன்புடன் வரவேற்றார். இருவரும் பரஸ்பரம் தீபாவளி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். எலும்பு பலவீனம் அடைதல் நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள மூத்த குடிமக்கள் ஆயுர்வேத சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆயுஷ் அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பெரும்பாலும் முதியவர்களை தாக்கும் ஆஸ்டியோபோரோசிஸ் என்பது எலும்புகள் பலவீனமடைந்து எளிதில் உடையும் தன்மை வாய்ந்த நோயாகும். பொதுவாக வயதான ஆண்களையும் மாதவிடாய் நின்ற பெண்களையும் இது தாக்கும் தன்மையுடையது. இந்த நோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த ஆண்டுதோறும் அக்டோபர் 20ஆம் தேதி ஆஸ்டியோபோரோசிஸ் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு மத்திய ஆயுஷ் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்கள் தங்களது வாழ்வியல் முறையில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொண்டால் இந்த நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளது. சமச்சீர் சத்துணவு, எளிதான உடற்பயிற்சிகள் மற்றும் ஆயுர்வேத சிகிச்சை முறைகளை கடைபிடித்தால் மூத்த குடிமக்கள் இந்த நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள பீகார் சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் பிற மாநிலங்களில் நடைபெறும் 8 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்களை வெளிப்படையான முறையில் நடத்த தீவிர கண்காணிப்பு அவசியம் என்று மத்திய தேர்தல் பார்வையாளர்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பீகார் மாநிலத்தில் நடைபெறும் முதற்கட்ட வாக்குப்பதிவை கண்காணிக்க 121 பொது பார்வையாளர்களும் 18 காவல்துறை பார்வையாளர்களும், இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவை கண்காணிக்க 122 பொது பார்வையாளர்களும் 20 காவல்துறை பார்வையாளர்களும் நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் 8 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை கண்காணிக்க பொது பார்வையாளர்கள் 8 பேரும் காவல்துறை பார்வையாளர்கள் 8 பேரும் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் மற்றும் வாக்காளர்களின் குறைகளை கவனமுடன் பரிசீலிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும், வெளிப்படையான, நியாயமான மற்றும் சுதந்திரமான வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. விண்வெளியில் 52 டன் எடையில் அமைக்கப்பட இருக்கும் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்திற்கான உபகரணங்கள் 5 ராக்கெட்டுகள் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட உள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் சாமி தலைமை பதியில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் இன்று தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியா சார்பில் விண்வெளியில் 52 டன் எடையில் ஆய்வு மையம் அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக கூறினார். இந்த விண்வெளி ஆய்வு மையத்திற்கு தேவையான உபகரணங்களை 2028ஆம் ஆண்டு முதல் விண்வெளிக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளதாக கூறிய அவர், ஆய்வு மையத்திற்கான பணிகள் 2035ஆம் ஆண்டு முடிவடையும் என்றும் தெரிவித்தார். மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டப்படி இந்த ஆண்டு இறுதியில் ஆளில்லாமல் முதல் ராக்கெட் அனுப்பப்பட உள்ளதாகவும் 2028ஆம் ஆண்டு மனிதனை விண்ணுக்கு ராக்கெட் மூலம் அனுப்ப திட்டமிட்டுள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார். தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி சென்னை உள்ளிட்ட அனைத்து நகரங்களிலும் மக்கள் இன்று கடைசி நேர ஷாப்பிங்கில் ஈடுபட்டுள்ளனர். நாடு முழுவதும் கொண்டாடப்படும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக தீபாவளி திருநாள் திகழ்கிறது. வனவாசம் முடிந்து ராமபிரான் அயோத்தி திரும்பிய நாளை தீப ஒளி திருநாளாகவும், ராவணனை ராமபிரான் அழித்ததன் மூலம் தீமை ஒழிந்து நன்மை ஏற்படும் தினமாகவும் தீபாவளி பண்டிகையை மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். நரகாசுரனை கிருஷ்ண பகவான் அழித்ததை குறிக்கும் நாளாகவும் இந்த நாள் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பண்டிகைக்கான காரணம் எதுவாக இருந்தாலும் அனைத்து தரப்பினரும் ஒரு சேர வயது வித்தியாசமின்றி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது தீபாவளியின் சிறப்பாகும். கரீபியன் தீவுகளிலிருந்து அமெரிக்க கடற்கரையை நோக்கி வந்து கொண்டிருந்த போதைப் பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்க ராணுவம் தாக்கி அழித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அழித்ததாக கூறியுள்ளார். அந்த கப்பலில் சட்டவிரோத போதைப் பொருட்கள் நிறைந்திருந்ததாக அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளதாக பதிவிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் பயங்கரவாதிகள் இருவர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ள அவர், இந்த நீர்மூழ்கி கப்பல் கரைக்கு வந்திருந்தால் குறைந்தது 25,000 அமெரிக்கர்கள் உயிரிழந்திருப்பார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உயிர் பிழைத்த 2 பயங்கரவாதிகளும் தடுப்பு காவலில் எடுக்கப்பட்டு வழக்கு தொடர அவர்களின் சொந்த நாடுகளான ஈக்குவடார் மற்றும் கொலம்பியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார்.